ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மல்டி டிசைன் sarees. Saree எல்லாமே வந்து நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு ஃபாரினில் அவங்க ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு சேல்ஸுக்கு இந்த மாதிரி நம்மகிட்ட வாங்கி சேல்ஸ் பண்ணுறாங்க. ஃபுல்லுமே நாங்கள் ஸ்டிச் பண்ணியே கொடுத்துருவோம். பாருங்கள் கேட்லாக் அவங்களுக்கு கொரியர் பண்ண வச்சிருந்ததை நம்ம வீடியோ போடுறோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து 499 ருபீஸில் வித் ஷிப்பிங்கோட இந்த sarees உங்களுக்கு வரும். இதோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே கேட்லாக்கு கீழே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த கலர்ஸ் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஒவ்வொன்றிலையும் 6 கலர்ஸ் இருக்குது. பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஃபால்ஸு, லைனிங் கொடுத்து ப்ளவுஸு எல்லாமே செட்டாக ஸ்டிச் பண்ணி அனுப்பிடுவோம். சப்போஸ் உங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறீங்க வேணும் அப்படின்னாலும் நீங்கள் சாரீ செலக்ட் பண்ணி எங்களுக்கு அனுப்பிட்டிங்கன்னா அதோட ப்ளவுஸ் சைஸ் சொல்லிட்டிங்கன்னா நாங்கள் ஸ்டிச் பண்ணிவிடுவோம். இந்த sarees பார்க்குறது எல்லாமே ஜஸ்ட் 399 ருபீஸ். இந்த ரேட்டில் வித் ப்ளவுஸோட வேறு எங்கேயுமே கிடைக்காது. நம்மகிட்ட மட்டும்தான் இப்படி ஹோல்சேல் ப்ரைஸில் வித் ஷிப்பிங்கோட சேர்த்து தான் நான் சொல்கிற ப்ரைஸு. ஜஸ்ட் 400 ருபீஸில் ஷிப்பிங்கோட 1 மீட்டர் ப்ளவுஸோட உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் சைஸ் சொல்லிட்டிங்கன்னா நாங்கள் அதுவுமே உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி ஷிப் பண்ணிவிடுவோம். இதில் இருக்க கலர்ஸ் வந்து கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சரி வந்து பார்டர் வந்து பெரிய சைஸ் இருக்கும். ப்ளவுஸ் இந்த மாதிரி 1 மீட்டர் செப்பரேட்டாக கொடுத்துருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து சேமாக வேணும் அப்படின்னாலும் 5-10 பீசஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும். பட் டைம் வந்து கொஞ்சம் பிஃபோராக எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி 1 வீக் டைம் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஷிப் பண்ணிவிடுவோம். உங்கள் பாருங்கள், ஒரே கலரில் 2 or 3 pieces 5 pieces வேணாலும் நம்மகிட்ட கிடைக்கும். இந்த டிசைன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வேறு எங்கேயுமே கிடைக்காத ரேட்டில் நம்மகிட்ட ஹோல்சேலில் பண்ணிகிட்ருக்கோம். தனித்தனியாக போட்டால் வீடியோ ரொம்ப லெங்க்த்தாக போகுதுங்கிறதால ஒரு 4-5 சாரீ கலெக்ஷன்ஸ் ஒன்றா போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இந்த கல்யாணி காட்டன் பேட்டர்னில் பட் சாஃப்டாக வந்திருக்கும். சூப்பர்பாக இருக்கும் இதோட கலெக்ஷன். இதுவுமே வந்து பிலோ 500 தான் உங்களுக்கு. பாருங்கள், ப்ளவுஸ் பீஸ் செப்பரேட்டாக 1 மீட்டர் வந்துடும் நம்ம. ஏன்னா இது வந்து 42 சைஸ் ப்ளவுஸு, அந்தளவு தைக்கிறதுக்கே கிளாத் இருக்குன்னா பார்த்துக்குங்க. ஸோ 1 மீட்டர் தாராளமாக உங்களுக்கு வரும். சாரியும் அதோட ப்ளவுஸ் பீஸும் கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதுவுமே இந்த வீடியோவில் நான் போட்டுட்டு இருக்கும்பொழுதே வருது. பார்த்துட்டு நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே ஒரிஜினல் பிக்சர்ஸ், அதாவது கேட்லாகில் இருக்க மாதிரியே தான் இருக்கும். ஒன்னா ஜஸ்ட் ஒரு 10% வந்து கொஞ்சம் வந்து கலர் வேரியேஷன் வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கிளாத்து. ஜரி வந்து டாப் அண்ட் பாட்டம் ரெண்டு சைட்லையுமே உங்களுக்கு வந்திருக்கும். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்திருக்கும். பல்லு அந்த பார்டர் சைஸில் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது இல்லாமல் நம்மகிட்ட mul mul பத்திக்கு காதி காட்டன் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இந்த காதி காட்டனில் ஹார்ட் டிசைன் போட்ட sarees இப்போ ரொம்ப ரொம்ப நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. இதுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். இது பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஃபாயில் பிரிண்ட்டு கிடையாது, உங்களுக்கு த்ரெட்டில் எம்ப்ராய்ட் பண்ணியிருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ வாஷ் பண்ணாலும் இப்படியே தான் இருக்கும். கிளாத்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதோட கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சூப்பர்பான பியூர், அதாவது காட்டன், காதி காட்டன் கிடையாது, காட்டனு. இது ப்ளவுஸ் வந்து 1 மீட்டர் பியூர் காட்டன் ப்ளவுஸ் இதுலேயே அட்டாச் பண்ணியிருப்போம். இதோட கேட்லாகும் நான் இதில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்துட்டே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஏன்னா கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே பாருங்கள், செப்பரேட் ப்ளவுஸ் பீட்டு 1 மீட்டர் வந்துருக்கும். அது இல்லாமல் இந்த mul mul.
Mul mul cottons வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பாருங்களேன், ரொம்ப saree separate blouse piece எல்லாமே வந்துடும். இதோட கேட்லாக் நிறைய மல்மல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். இது வந்து கலம்காரி டிசைனில் ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்திருக்கும். இது எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்க பீசஸ் தான் அனுப்பியிருக்கேன். ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 500லேருந்து 650 வரையும் மல்மல் வரும். வித்தவுட் ப்ளவுஸ் வந்து 500 550 வரும். வித் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு 600 620 தான் வரும். வித் ஷிப்பிங்கோட சேர்த்து தான் இந்த ப்ரைஸ் சொல்கிறேன். வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது. அதே மாதிரி குரூப் லிங்க் இருக்குது. வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். என்னோட சேனல்ஸு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்க்க முடியும். அதே மாதிரி உங்களோட என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறத கமெண்ட்டில் கொடுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். டெய்லி நான் வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணனா என்னோட கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you friends.